குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றிய விரிவான தெளிவான ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய முழு வீடியோ அப்படிங்கிறது இதன் மூலமா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில குரு அப்படிங்கிறவர் யார், எப்ப நடக்குது குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுமையா நடக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறார். குரு அப்படிங்கிறவர் வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாம குருவில்லாத வித்தை பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் குருவுக்கான முக்கியத்துவங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல குரு எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கக்கூடியவர். குரு பார்த்தால் அனைத்து பாவங்களும் நீங்கிரும், சகல விதமான நன்மைகளும் பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப ராசி ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குரு நம்மளை பார்க்க மாட்டாரா அப்படின்னு ஏங்குற ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஜீவனக்காரகர், புத்திக்காரகர், குழந்தைக்காரகர். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆசிரியரா இருக்கக்கூடியவர், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா குரு அமைப்பு அப்படிங்கிறது உள்ளது. இப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி தனது பெயர்ச்சியால் ஸ்தான பலத்தால பலன்களை கொடுக்கிறது மட்டும் இல்லாம சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் இடம் பார்வைகளால சிறப்பு பார்வைக்கான பார்வை பலன்களையும் பல விதத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி விஷயத்துல கொடுக்கையில இவருக்கு எந்த ஒரு வீடும் நட்பு பகை பேதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக பார்த்து அவங்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல முக்கியமானவரும் மூலவரும் அவராக தான் இருக்கிறார். சோ மனித வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதுவும் திருமண காலகட்டத்தில் குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் திருமண சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உன்னதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட gurupeyarchi உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். meenam ராசி நேயர்களுக்கு காலபுருஷனின் பனிரெண்டாவது இடம், அதுவும் பாத்தீங்கன்னாக்க குரு பகவானோட ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு, குரு பகவானின் அருளை முழுமையாக பெற்றுள்ள உங்களுக்கு அதாவது பன்னிரெண்டாம் இடம்னாலே மோட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து மிகப்பெரிய மனம் ரீதியான விடுதலை அடைகிறது, எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நம்ம meenam ராசி அன்பர்களுக்கு தான். ஓகேங்களா? என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனா நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு உண்டு. அந்த வகையில இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, இதுவரை தைரிய ஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்போது சுகஸ்தானமான நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. அப்ப ராசிநாதன் கேந்திரத்துல போய் உட்கார்ந்துட்டார். இது ஒரு அற்புதமான பலன், சூப்பரான பலன். கேந்திரத்தில் அமர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். வரிசையா சொல்லணும்னா எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப நம்ம வாழ்க்கையில குரு வந்து வருஷா வருஷம் தானே சார் குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு, வருஷா வருஷம் தானே பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் பெருசா கோடி கணக்குல நன்மைகள் நடந்ததாக தெரியலையே அப்படின்னு சில நேயர்கள் கேட்கிறதுக்கு சொல்றது புரியுது. ஆனா கண்டிப்பாக நடப்பது கோடி நன்மை அப்படிங்கிறது பணம் பொருள் மட்டுமல்ல. நம்ம என்ன நினைச்சிட்டோம், பணம் நிறைய வந்தா மட்டும்தான் நன்மைன்னு நினைச்சிட்டோம். அதே போல நம்ம சுற்றி இவ்வளவு பெரிய அழகான ஒரு வாழ்க்கை இந்த இயற்கை பிரபஞ்சத்துல எந்தவித இன்னல்களும் இல்லாம, நோய் நொடி இல்லாம, அதே நேரத்துல பெரிய மனச்சிக்கலுக்கு ஆளாகாம ஒரு சுமுத்தா போகுது அப்படின்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் வழி நடத்துறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்ப குரு அப்படிங்கிற ஒரு கொடுக்க வேண்டிய நேரத்துல ஷார்ப்பா கொடுப்பார். இப்ப உங்களுக்கு கொடுக்குறாரு, அவன் எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலுக்கு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயத்த பயங்கரமா வளர்த்து விட போறாரு. ஆமா, மீனராசி அன்பர்கள் சக்க போடு போட போறீங்க தொழில. உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. மிகப்பெரிய லெவலில் தொழில் சாதனை புரிய போறீர்கள். நிறைய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம வருமானம் சார்ந்த விஷயத்துல பெரிய லெவல்ல முன்னேற போறீங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மீனராசி நேயர்களுக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடக்குது. இந்த ஜென்மச்சனி இருக்கிறதுனால எதுவும் பெரிய லெவல்ல பாதிக்குமா அப்படின்னு கேட்டா, இந்த ஒன்னிலிருந்து முப்பது வயதுக்குள்ளே உள்ள உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையில ஒரு பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுப்பார். யாரு கொடுக்கறது? சனி பகவான் கொடுப்பார். இவை அனைத்தும் நல்லதுக்கு தான். நம்ம யாரு, இப்ப எந்த இடத்துல நிக்கிறோம், நமக்கு என்ன தெரியும், என்ன தெரியாது, எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு எடுத்து காட்டக்கூடியவர் தான் குரு பகவான். இந்த காலகட்டத்துல மிகவும் சிறப்பாக எடுத்து காட்டுவார் உங்களை.
அப்ப நீங்க யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தெரியும். ஒரு பக்கம் சனி பகவான் ஜென்மச்சனியா இருந்து உங்களை யாருன்னு உங்களுக்கு புரிய வைப்பார். இன்னொரு பக்கம் நீங்க தொழில் வளத்துல எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது, தொழிலோட எப்படி எந்த அளவுக்கு தொழில் உங்களுக்கு நல்லா வரும், எந்த அளவுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறதையும் இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு ஏற்படுத்தி தர்றார். அப்ப தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. வியாபாரமும் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அடுத்து வேலை பார்க்குறோம், உத்தியோகத்துல இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா உத்தியோகம் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உத்தியோகஸ்தார் அனைவருக்குமே பாராட்டு, மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ரொம்ப சிறப்பா நடக்க இருக்குது. ரொம்ப அற்புதமாக நடக்க இருக்குது. தாராளமாக நீங்க உங்களுடைய தொழிலை எந்த தொழில் செய்யணும்னு நினைச்சீங்களோ அது தாராளமாக செய்ய ஆரம்பிங்க. பயப்படாம தொழில் செய்யுங்க. தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டா இந்த காலகட்டத்துல இறங்கி தொழிலை பாருங்க. ஏன்னா ராசிலேயே சனி பகவான் இருக்கிறார். ஒரு பக்கம் உங்களை உழைப்பை செலுத்துறதுல மிகப்பெரிய லெவல்ல அவர் வாய்ப்புகளை கொடுப்பார். ஓடி ஓடி உழைக்க வைக்கக்கூடியவர். இன்னொரு பக்கம் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அதே போல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னன்னா இந்த சனி பகவானும் பத்தாம் பார்வையா என்ன பண்றா, உங்க தொழில் ஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது குருவும் சனியும் ஒரு இடத்த பார்க்குறாங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் அடைய போறீங்க. அப்ப உங்களுக்கு பதவி உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, புகழ், அது மட்டும் இல்லாம உங்களை தேடி வரக்கூடிய புண்ணிய பலன்கள் அனைத்தும் தேடி வரும். நல்ல தொழில் வாய்ப்பு அருமையா அமையும். தொழிலை இறுக்கி பிடிச்சிக்கங்க. முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து அவருடைய பார்வை பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் எந்த இடத்தை பார்க்கிறார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஸ்தானம் கிடையாது. ஆனா இருந்தாலும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துல இருக்க பிரச்சனையெல்லாம் தீரும். என்னென்ன பிரச்சனை தீரும்? அசிங்கம், அவமானம், கண்டம், ஆமா வெளியில கண்டம், மற்றவர்களால் நமக்கு ஒரு துன்பம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இனி ஏற்படாது. இதெல்லாம் நடக்காது, கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அதே போல கோர்ட்டு கேஸு, வழக்கு, அலைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறிடும். கோர்ட்டு கேஸ்லாம் மாற்றம் ஏற்படும், ஜெயிச்சிருவீங்க. திடீர் அதிர்ஷ்டம், ஜெயிச்சிருவீங்க. அதே போல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஏன்னா அவரு சுக்கிரனோட வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறார். அங்கேதான் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய இடமாவும் இருக்குது. இவரோட சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். ஐந்தாம் பார்வை என்பது மிகச் சிறப்புடைய பார்வை. இந்த பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் நல்ல உயர்வை தரும், சந்தோஷத்தை தரும், மகிழ்ச்சியை தரும், திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டம் காத்து இருக்குது உங்களுக்கு. அடுத்து பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, அவரையே பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்த்துட்டாலே நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரு திருப்தி வரும். நடக்கிறது நடக்கட்டும், வாழ்ற வரையும் வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி நிம்மதியா இருக்கும். அதே நேரத்துல ஒரு தைரியம் துணிச்சலும் ஏற்படும். இதையும் தாண்டி வேற என்ன நடக்கும்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வேலைக்காக தொழிலுக்காக போறது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை தரும், நல்ல வருமானத்தை தரும், நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். கிட்டத்தட்ட இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா meenam ராசிக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயம், வீண் விரய செலவுகள் அனைத்தும் குரு பார்வையால் பயனுள்ள செலவுகளாக நீங்க செய்ய போறீங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுலேயும் குறிப்பா காலி இடம், பிளாட் வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது கட்டின வீட்டை மறுபடியும் ரெனோவேஷன் பண்றது, திரும்ப அதை ஏதாவது அதில் ஏதாவது மாற்றம் செய்யறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கீங்க. இதுல தொழில் வாய்ப்பு அப்படின்னா மீனராசி அன்பர்களுக்கு பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் வந்து அசத்தும். இப்ப என்ன ஒரே ஒரு விஷயம்னா இந்த காலகட்டத்துல மீனராசி அன்பர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கணும். பெருமாள் வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் அப்படிங்கிறத கையில இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்? பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் அம்சத்தை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பயன்படுத்திக்கங்க. சிறு சிறு பயணங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜென்மச்சனியா இருக்கிறார். கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். ஆமா, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும், கொஞ்சம் ஒத்துமை அப்படிங்கிற விஷயம் நல்லபடியா இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அடுத்து ரேவதி நட்சத்திரம். புத்திசாலித்தனம் அதிகமாக நடந்தது, புத்தி புத்தியோட புத்தி மோதுறது அப்படிங்கிறது மாதிரி
புத்திசாலித்தனமாக பேசக்கூடிய ஒரு பண்பும் நிறைய தகவலோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கே உரித்தானது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எல்லாமே வெளிநாடு, வெளியூர் பயணம், வெளி மாநிலத்திலேயாவது போய் ஒரு நல்ல வேலையை பார்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல பணம் வரும். குழந்தைகளால் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் என்ன விதமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மாதத்தில் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தினைக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னாதானம் வழங்குங்க. தர்ம காரியங்கள் தான் உங்களை தலைகாக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் தரும். அப்போ மாதத்தில் ஒரு முறையாவது உங்களால் முடிந்த வஸ்திரமோ அல்லது அன்னமோ உணவோ தானம் வழங்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.